கண்ணதாசன் அரை தூக்கத்தில் எழுதிய பாட்டுக்கு தேசிய விருது. அது எந்த பாடல்னு முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் சினிமாவை தனது தமிழ் மொழி திறமையால் கட்டி ஆண்டவர் கவிஞர் கண்ணதாசன். மகிழ்ச்சி, சோகம், துக்கம், காதல், கண்ணீர், இறப்பு, தத்துவம் என எல்லாவற்றிலும் உச்சம் தொட்டவர். இப்போது கூட மரண வீடுகளில் அவரின் பாடல் வரிகள் தான் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. காலத்திற்கும் அழிக்க முடியாத பாடல்களாக கண்ணதாசனின் வரிகள் எப்போதும் நிலைத்திருக்கும். ஒரு முறை பாலச்சந்தர் இயக்கத்தில் உருவான ஒரு படத்திற்கு ஒரு பாடல் தேவைப்பட்டது. ஆனால் பல நாட்கள் ஆகியும் கண்ணதாசன் பாடலை எழுதி கொடுக்கவில்லை. அந்த படத்திற்கு MS Viswanathan இசையமைத்தார். ஒரு நாள் படப்பிடிப்பு தளத்தில் விஸ்வநாதனிடம் பாடலுக்கு ஒத்திகை பார்ப்போமா என பாலச்சந்தர் கேட்க MSVயோ கையை பிசைந்துள்ளார். அதற்கு காரணம் கண்ணதாசன் இன்னமும் பாடல் எழுதி தரவில்லை. இதனால் கோபமடைந்த பாலச்சந்தர் பெரிய கவிஞர்தான், அதற்காக எவ்வளவு நாள் காத்திருக்க முடியும் என கத்தியுள்ளார். அவரை சாந்தப்படுத்த முயன்ற MSV கவிஞர் மேலேதான் தூங்கிக் கொண்டிருக்கிறார், சத்தமா பேசாதீங்க என்றாராம். படத்தின் நாயகன் கமலும் அதையே பாலச்சந்தரிடம் கூறியுள்ளார். இதனால் மேலும் கோபமடைந்த பாலச்சந்தர் ரொம்ப நல்லதா போச்சு, நானும் ஷூட்டிங் கேன்சல் பண்ணிட்டு தூங்க போகவா என கத்தியுள்ளார். தூங்கிக் கொண்டிருந்த கண்ணதாசன் இது எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டிருந்திருக்கிறார். ஒரு மணி நேரம் போய்விட்டது. MSVயும் அங்கிருந்து சென்று விட்டார். ஒரு கட்டத்தில் அவர் எந்திரிச்சிட்டாரான்னு போய் பாருங்கய்யா, நிறைய வேலை இருக்கு, நானா பாட்டு எழுத முடியும் என பாலச்சந்தர் புலம்ப கமலும் பாலச்சந்தரின் உதவியாளர் ஆனந்தும் மேலே சென்று பார்த்துள்ளனர். ஆனால் அங்கே கண்ணதாசன் இல்லை. அவரின் உதவியாளரிடம் கேட்டதற்கு அவர் அப்பவே பாடல்களை எழுதி கொடுத்துவிட்டு போய்விட்டார் என சொல்லியிருக்கிறார். கண்ணதாசன் எந்த பக்கம் போனார் என்றே யாருக்கும் தெரியவில்லை. அந்த பாடல் வரிகளை பார்த்த அனைவரும் அசந்து போய்விட்டனராம். அந்த பரவசத்திலிருந்து வெளியே வரவே சில நிமிடங்கள் ஆகிவிட்டதாம். கண்ணதாசன் 7 விதமாக பாடல்களை எழுதி வைத்திருந்தாராம். அதில் ஒன்றுதான் 7 ஸ்வரங்களுக்குள் எத்தனை பாடல் என்கிற பாடல். அபூர்வ ராகம் படத்தில் இடம்பெற்ற இந்த பாடலை வாணி ஜெயராம் பாடியிருந்தார். கண்ணதாசன் அரை தூக்கத்தில் எழுதிய அந்த பாடலுக்கு தேசிய விருதும் கிடைத்தது குறிப்பிடத்தக்கது. கவியரசர் கண்ணதாசனின் புகழை குறித்து நாம் தனியாக கூற தேவையில்லை. தனது அசர வைக்கும் பாடல் வரிகளால் ரசிகர்களை எப்போதுமே மயக்க நிலையில் வைத்திருந்தவர் கண்ணதாசன். கண்ணதாசனின் வரிகள் உன்னதமானது மட்டுமல்லாமல் சிந்திக்க தூண்டுவதாகவும் அமைந்தது. மேலும் கவியரசர் என்று போற்றப்படும் கண்ணதாசன் தமிழுக்கு மிக பெரிய பெருமைகளை சேர்த்தவர் என்பதை ரசிகர்கள் பலரும் அறிவார்கள். அவரது சிந்தனையில் உதிக்கும் பாடல் வரிகள் அனைத்துமே ஒரு மனிதன் தன் வாழ்நாளில் பொக்கிஷமாக சேர்த்து வைக்கக்கூடிய அளவுக்கு மதிப்பு மிக்கவை. அந்த அளவுக்கு தமிழிலே சிறந்த புலமையும் கவிதையில் சிறந்த நடையும் கொண்டவர் கண்ணதாசன். உங்களுக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் எழுதிய எந்த பாடல் வரிகள் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.